கழுத்தை சுற்றி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கருப்பாக இருக்கும். அதேமாதிரி அண்டர் ஆர்ம் அக்குள்லையும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரொம்ப கருப்பாக தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, இது ரொம்ப அழுக்கு, நான் வந்து ஒழுங்காக தேய்ச்சி குளிக்காதனால தான் வருது அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு சமாளிச்சிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு அதை ஆயில்மெண்ட் அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் எந்த ஒரு யூஸுமே இருக்காது. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட்ங்கிற ஒரு பிரச்சனைகள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்தை சுற்றி ஒரு சின்ன சின்ன மறு மாதிரியும் வரும். அதுவும் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனைகள் தான் வருது. இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்னென்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஒரு கார்போஹைட்ரேட்லேருந்து நம்ம குளுக்கோஸ் மாதிரி குளுக்கோஸ் வந்து நம்ம செல்லுக்குள்ளே போக முடியாத ஒரு நிலமையில தான் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை வருது. இது போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னா இன்சுலினும் அதிகமாக தேங்க ஆரம்பிச்சிடும், நம்ம குளுக்கோஸும் நிறையா தேங்க ஆரம்பிச்சிடும். குளுக்கோஸ் நிறையா தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே பிளட்டில் சேர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம லிவரை சுற்றி ஃபேட்டாக நம்ம லிவர் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடும். அதான் ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்னோட சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த அடுத்த கண்டிஷன்ஸ் தான் நமக்கு டயபெட்டிக்காக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கட்டும், ஒரு ஒபேசிட்டி, அதே மாதிரி பிசிஓடி பிரச்சனைகள், நிறைய கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் வர்றதுக்கு கூட வாய்ப்புகளாக அமையும். அதனால் நம்ம இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்துச்சுன்னா ரொம்ப கவனம் எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசியம். இது இன்றைக்கி நிறையா சின்ன பசங்களுக்கும் வருது, சின்ன குழந்தைகளுக்கும் வரதுக்கான இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு ஆன ஒரு பெண் குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணலை அப்படிங்கிறப்ப அந்த அந்த கழுத்தை சுற்றி அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை இருந்தது. ப்ளஸ் ஏஜ் அட்டன் பண்ணலை அப்படிங்கிறப்ப நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து ப்ளஸ் அவங்களுக்கான அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட்டுக்கு அதுக்கு தேவையான உணவு முறைகளையும் நிறையா பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அவங்க ஏஜ் அட்டன் பண்ணாங்க. ப்ளஸ் அவங்களோட வெயிட்டும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் கழுத்தை சுற்றி உள்ள அந்த கருப்பும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நிறையா, அதாவது என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணும் ஒன்று. ஆனால் 50% தான் ஹோமியோபதி மெடிசன்ஸ், நீ மீதி 50% உங்களுடைய டயட் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். வாக்கிங் இல்லாமல் இதை சரி பண்ணவே முடியாது. இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு 10 நிமிஷம் நடக்கும். அது காலையில் இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், நைட்டாக இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் நடக்கணும். நடக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. அதே மாதிரி மார்னிங் ஒரு 5000லேருந்து 7000 8,000 ஸ்டெப் வரையும் நடக்கிறதும் தப்பு கிடையாது. நான் நிறைய உணவு முறைகளை நான் போட்டிருக்கேன், அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய கார்போஹைட்ரேட், அதாவது நம்ம சாதங்கள் அதிகமாக எடுத்துக்கிறத நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதை விட காய்கறிகள் கூட்டுகள் நிறைய எடுத்துக்க ட்ரை பண்ணணும். அதே மாதிரி சுகர் அதிகமாக எடுத்துக்கிறதையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை எதனால் வருது அப்படின்னா நம்மளுடைய வெளி சாப்பாடுகள் தான். அதிகப்படியாக கேக் எடுத்துக்கிறது, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, ரொம்ப அதிகப்படியான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது, எந்த நேரம் பார்த்தாலும் ஸ்நாக்ஸுக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை சின்ன குழந்தைங்களுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே வந்து நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு டயபெட்டிக் வருது, சில தொந்தரவுகள் வருதுன்னா அதுக்கு இதுதான் ரீசன். மெயின் ஒபேசிட்டி வருதுனாலும் இதுதான் ரீசன். அதனால் தயவு செஞ்சு இந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்கு உணவு முறையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் ஹோமியோபதி மெடிசன்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுத்துட்டு தான் இருக்குது.